உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
ஜனநாயகன் படம், விஜய் ஒரு நடிகர், ஒரு அரசியல் தலைவர், அதுவும் குறுகிய காலத்தில் மிக அதிக அளவில் ஃபாலோவர்ஸை, மிக அதிக அளவில் அரசியலில் புகழ பெற்றவர் குறுகிய காலத்தில். பொதுவாக எல்லாரும் சொல்கிறது வந்து ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், அதை அரசியலாக்காதீங்க. ஒரு நடிகரை நடிகராக பாருங்கள், அவருக்குள்ளே வந்து அரசியல் கொண்டு வந்து சேர்க்காதீங்க. கலையை கலையாக பாருங்கள், கலைக்குள்ளே வந்து பாலிடிக்ஸை சேர்க்காதீங்க. இதெல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சுரா சாமி அப்படின்னு ஒரே ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஆரம்பத்திலாம் கேள்வி இருந்தது. அந்த திரைப்படத்துக்குள்ள அப்படி என்னதான் இருக்குது, ஜனநாயகன் தான் சொல்றேன், அந்த படத்துக்குள்ள அப்படி என்ன வந்து பயங்கர வன்மமான காட்சி இருக்குது, அந்த படத்துக்கு என்ன அந்த சமூகத்திற்கு எதிரான வந்து வசனங்கள் இருக்குது, அப்படி என்ன இந்த படத்தை போட்டு புடியா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க வந்து கோர்ட்டும் சென்சாரும் சென்சாரும் கோர்ட்டும் கோர்ட்டும் சென்சாரும் மாறி மாறி அது என்ன சாமி அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. சரி, ஓகே, படம் ரிலீஸ் பண்ண டேட்ஸ் ஒத்து கொடுத்துருவாங்க, யூஏ இருக்கட்டும் பண்ணிக்கங்கப்பா அப்படின்னு மறுபடியும் சென்சார் பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 21 22 அப்படி இல்லைன்னா 26 ஒரு லீவு வருது, இல்லை பிப்ரவரி முதல் வாரம் கூட ரிலீஸ் ஆகிடும்பா அப்படிலாம் இந்த இல்லை ஜனவரிக்குள்ளே ரிலீஸ் ஆகிடும் அப்படிலாம் எதிர்பார்த்தாங்க. அது முழுமையாக நம்புறதுக்கான காரணம் இன்னைக்கு வந்த இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு விசாரணை, ஜனநாயகன் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை, அதை வந்து உடனே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வந்து நீங்கள் ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தீங்க, நீங்கள் உயர்நீதிமன்றத்தையே நாடுங்க, போய் உயர்நீதிமன்றத்திலே போய் 2 நீதிபதிகளுடைய பெஞ்சில் போயிட்டு நீங்கள் போயிட்டு முறையிட்டுங்க. நாங்கள் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் 21ஆம் தேதி இந்த கேஸை தள்ளி வச்சுட்டாங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் நிறுவனம், கேவிஎன் ப்ரொடக்ஷன் நிறுவனம், ஜனநாயகன் படத்துடைய ப்ரொடக்ஷன் நிறுவனம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. வந்து இதுதான் வந்து என்ன சாமி, முதல்ல அப்படியே ஆரம்பிச்ச போது ஒரு படத்தை வந்து சென்சார் பார்க்குறாங்க. வழக்கமாக நடக்கிறது வந்து ஒரு திரைப்படத்தை சென்சார் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதில் வந்து ஆட்சேபிக்குரிய காட்சிகளோ வசனங்களோ இருந்தால் அதுக்கு வந்து கட்டோ மியூட்டோ கொடுக்க சொல்லுவாங்க. அது certificate A U U UA okay. அதில் வந்து நீங்கள் இல்லைங்க இதெல்லாம் கட்டு கொடுக்க முடியாது, இதெல்லாம் மியூட் கொடுக்க முடியாது அப்படின்னா ரிவைசிங் கமிட்டிக்கு போங்க அப்படின்னு ரிவைசிங் கமிட்டியில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்போது அவங்களும் சிலது வந்து ஏற்றுப்பாங்க, சிலது ஏற்றுக்க மாட்டாங்க, படம் ரிலீஸ் ஆகும். இதுதான் சென்சாருடைய இது. ஒரு படத்தை சென்சார் பார்த்துட்டாங்க, யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க ஜனநாயகன் படத்துக்கு, கொடுத்துட்ட பிறகு ஓகே அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்தில் ரிவைசிங் கமிட்டிக்கு போங்க நீங்கன்றாங்க. இந்த படம் பார்த்த ஒருத்தர் வந்து புகார் பண்ணியிருக்காரு, மத நல்லிணக்கத்திற்கு எதிராக சில காட்சிகள் இருப்பதாகவும் வந்து குறிப்பாக இன்னும் 2-3 ஏதோ நான் படம் யாரும் பார்த்தா மாதிரி தெரியல, இது மாதிரியான இந்த படத்திற்கு அதாவது சமூகத்திற்கு எதிரான சில கருத்துக்கள் இருப்பதாக வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போக தயாரிப்பு நிறுவனம் வந்து நாங்கள் ஏன் சென்சார் ரிவைசிங் கமிட்டிக்கு போகணும், நாங்கள் வந்து கோர்ட்டை அணுகிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு அணுகுனாங்க. தனி நீதிபதி விசாரிச்சாங்க. தனி நீதிபதி விசாரித்த பொழுது யாருமே பார்க்காத படத்துக்கு எப்படிங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, படத்தை யாருமே பார்க்கலன்றாங்க வெளியே இருக்கிறவங்க, அப்போ எப்படி அந்த புகார் வந்தது? ஒரு படத்தை படமாக பாருங்க, யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படம் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்போது அங்கேயே ஒரு மேல்முறையீட்டு பண்ணி சென்சார் போர்டு பண்ணுறாங்க. உடனே அங்கே 2 நீதிபதிகள் வந்து விசாரிக்கிறாங்க. தனி நீதிபதி சொன்னது செல்லாதுன்னு சொல்லி 21ஆம் தேதி தள்ளி வைக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்லியாச்சு. சென்சாருடைய இதுதான் படம், படத்தை பாருங்க, படத்தை கட்டு கொடுங்க, மியூட் கொடுங்க, அதான் தணிக்கை வாரியம். ஆனால் இதை போட்டு அழுத்துறதுக்கான காரணம் என்ன? இந்த படத்தில் அப்படி என்னதான் இருக்கு, அப்படி என்ன வந்து சமூகத்திற்கு எதிரான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை. இதுக்குள்ள ஒரு பலமான அரசியல் இருக்குப்பா, பொதுவெளியில பேசுறாங்க, பலமான அரசியல் இருக்குது. மிக ஓப்பனாக சொல்லணும்னா என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் வந்தாகணும் அப்படின்னு பாஜக ஒரு மறைமுக அழுத்தம் கொடுப்பதாக பல விமர்சனங்கள். அதனால தான் டெல்லிக்கு அவரை வந்து சிபிஐ விசாரணை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூட சொல்றார். வந்து ஏன் வந்து டெல்லி கூப்பிடுறீங்க, ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அந்த படத்தை கொண்டு போறீங்க அப்படின்னு அதுக்கு சில பேர் கூட விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வந்து நீங்கள் தமிழக காங்கிரஸ் தலைவர் தானே, வந்து இந்த கூட்டணி வந்து இப்போ சட்டமன்ற எலெக்ஷனுக்கு திமுகவுடன் நீங்களே பேசிக்க வேண்டியது தானே, நீங்கள் ஏன் டெல்லியிலேருந்து உத்தரவு வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? டெல்லியில் குறைந்தபட்சம் ஒரு 60 சீட்டு கம்மியாக கேட்காதீங்க ராகுல் காந்தி சொன்னதாக அந்த டெல்லி தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணும், டெல்லி தான் கூட்டணியை முடிவு பண்ணும், நீங்கள் இப்போ சொல்றீங்க, இந்த விஷயத்துக்கு ஏன் நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. சரி, இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ இந்த பொங்கல் கொண்டாடினாங்க. பொங்கல் நிகழ்ச்சி வந்து கல்லூரியில், பொது விழாக்களில், ஒரு குடியிருப்புல அப்பார்ட்மெண்ட்ல கூட பொங்கல் விழா கொண்டாடும் போது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் அந்த பசங்கள்லாம் கத்துனது என்னன்னா, இது வந்து ஜனநாயகன் பொங்கல், இது வந்து விஜய் பொங்கல். ஆரம்பத்தில் ஜனநாயகன் பொங்கல் ஜனநாயகன் பொங்கல்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஜனநாயகன் அப்படி ஒரு படம் 9ஆம் தேதி வரும், நான் பொதுவாகவே தேட்டருக்காரங்க அப்படி காத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி வரல, தள்ளி போகுது, எப்போ வந்தாலும் சரி எங்க அண்ணன் படம் எப்போ வந்தாலும் அன்னைக்கு தான் பொங்கல். இப்போ அந்த ரசிகர்கள் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. சரி, அப்படி ஜனநாயகன் அப்படி விளங்குறதுனால வந்து இருந்த படங்கள்லாம் வந்து வெயிட்டிங்ல லிஸ்ட்ல இருந்திருக்குங்களா, வாவாத்தியார், அப்புறம் டிடிடி தெரிய கூட பெங்களூர்ல ரீ ரிலீஸ் ஆகுது, இங்கே ரிலீஸ் ஆகலை. வந்து பராசக்தி போட்டிக்கு இருந்தது ரைட்டு. இந்த பராசக்தின்னு சொல்லும் போது தான் திரும்பவும் சிவகார்த்திகேயன் மீதான விமர்சனம் வந்து அவர் என்ன சொல்றது, இப்போ ஒரு தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அண்ணா அண்ணன்னு சொல்லிவிட்டு பின்னாடி போய் கவுக்கிற ஆள்லாம் கிடையாது நாங்கள் அப்படின்னு நேரடியாக அவர் வந்து சிவகார்த்திகேயன் கூட ஒரு பதில் ஒன்று சொல்லியிருந்தார். நீங்கள் ஆயிரம் என்ன வேணாலும், யார் என்ன வேணாலும் சொல்லிங்க, யார் என்ன வேணாலும் பேசிங்க, அவர் அண்ணன் அண்ணன் தான், நான் தம்பி தம்பி தான். இதுதாங்க யதார்த்தம். வந்து இது சிவகார்த்திகேயன் இல்லை, சாதாரண ரசிகருக்கு, விஜய் ரசிகர்களுக்கே தெரியும். விஜய் இடத்தை பிடிப்பதற்கு சிவகார்த்திகேயன்லாம் இவ்வளோ காலம் ஆகே ஆகாது, இன்னும் காலம் வேண்டும். அது எல்லாருக்குமே தெரியும், அதுதான் உண்மை. அதை தான் சொல்றாரு சிவகார்த்திகேயன். இது தவிர பார்த்தீங்கன்னா எனக்கு இதுன்னு கிடையாது. ஒரு பக்கம் போட்டு ரசிகர்கள் என்ன விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, பொது மேடையில் இன்னொரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்காங்க. நானும் விஜய் அண்ணன் மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி தான் இப்போ நான் வளர்ந்துட்டு வரேன். ஆனால் அந்த இடத்த என்னால் பிடிக்க முடியாது, பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் யதார்த்தம். எங்க போற இடம் பூரா அவ்வளோ பெரிய மாசு. ஒரு திரைப்படம் வரல அப்படின்றதுக்காக ஒரு பொங்கல் விழா கொண்டாடுறாங்க ஒரு கல்லூரியில. அந்த கல்லூரியில பார்த்தீங்கன்னா பொங்கலோ பொங்கல்னு சொல்றதுக்கு பதில் வந்து ஜனநாயகன் பொங்கல், விஜய் பொங்கல்னு இந்த பசங்க பூரா கத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல பிடிக்கவே முடியாதுங்க. எனக்கு இந்த மாதிரியான தொடர்ச்சியான பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்குது. இப்போ பாருங்க, வந்து இந்த பராசக்தி படத்தில் நடிச்சிருந்தேன் நான். சுதா கொங்கரா வந்து அந்த டைரக்டர் வந்து ஒரு விஷயத்த இப்போ இவ்வளோ நாள் தெரியாது, இப்போ தான் ஒரு இது சொன்னாங்க. சூரரை போற்று படத்தினுடைய கதையை உங்களுக்கு தான் அமைச்சிருந்தேன் சிவா, அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் கஜினி மாதிரி இருக்குது, நடிக்க முடியாதுன்னு சொன்னீங்களாமே ஒன்று எனக்கு உண்மையிலே பக்குன்னு தூக்கி வாரி போட்டது. காரணம் என்னன்னா, அந்த கதை என் கையிலேயே வரல, அதை அவங்க நம்பவும் இல்லை. இதுதான் உண்மை, அந்த கதை அப்படி வரவே இல்லை. அப்படி வந்திருந்தா நான் ஃபோனில் பேசியிருப்பேன். அப்படி கொண்டு வந்து கொடுத்து அப்படி ஒரு இதுவே வரல, நான் அப்படி ஒரு பதிலே சொல்றேன். இதுதான் சினிமா பொழுது. இப்போ அவங்க உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்துக்கிறாங்க அதை. எங்க மாநாடு படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சிம்பு நடிக்கிறாரு, சில காட்சிகள் எடுக்கப்பட்டது. அப்புறமா வந்து சில சில பிரச்சனைகள் வந்து ஜெர்க்காகுது. யார் சிவகார்த்திகேயன் சொல்றாரு, மாநாட்டு படத்தில் நடிக்க என்ன கூப்பிட்டாங்க, என்ன அணுகுனாங்க. அப்போ நான் கதையை கேட்டேன். கேட்டுட்டு இந்த படம் இட்டடிக்கும், சிம்பு சார் நடிச்சிட்டாரு, இதில் மாத்திரம் நல்லா இருக்காது, அவரை வச்சு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் நடந்தது. இது நடந்தது, அது நடக்காத ஒரு விஷயம். சினிமாவில் இதெல்லாம் நடக்கும். இதுக்கான ஒரு மனநிலை, இதுக்கான ஒரு பக்குவ நிலைக்கு நான் வந்துட்டேன். இதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கணும். இது எதுக்குன்னா, ஏதோ பராசக்தியை வந்து திட்டமிட்டு இவர் கொண்டு வந்தார். அப்புறம் பராசக்திக்கு எதிராக வந்து விஜய் ரசிகர்கள்லாம் வந்து ரவுடித்தனமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சுதா கொங்கரா பேசுறது, சில எதிர்ப்பான விஷயங்கள்லாம் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பராசக்தி மாதிரியான படங்கள் வந்து தயவுசெய்து ஒரு எதிர்ப்பு காட்டக்கூடாது. வந்து நீங்கள் வழக்கமாக ஏதாவது ஒரு கமர்ஷியல் படம், ஒரு மசாலா படமாக இருந்ததுன்னா அந்த நேரத்தில் விஜய் ரசிகர்கள் சொல்கிறாங்க, வந்து ஜனநாயகம் வரல, நம்ம தலைவருடைய படம் வரல, நம்ம தளபதியோட படம் வரல அப்படின்னா நீங்கள் வந்து கொந்தளிக்கலாம், இது பண்ணலாம். பராசக்தி படம்லாம் இன்றைய இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
60களில் இந்தியை கொண்டு வந்து எப்படி இங்க திணிச்சாங்க, எப்படி இங்க கட்டாயப்படுத்தினாங்க, இந்தி படிக்கலன்னா எப்படி ஒரு வேலை வாய்ப்பு நமக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க, அதற்கு எப்படி மாணவர்கள் வெகுண்டு எழுந்தாங்க, இந்த மாதிரியான தகவல் தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் எத்தனை விஷயங்கள் வந்து அமைக்கிருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஜனநாயகன் படம் வராததுக்கும் பராசக்தி வந்ததுக்கும் சிவகார்த்திகேயன் காரணம் கிடையாது. திரும்ப திரைப்படத்தை திரைப்படமா பாருங்க. இது சரி, ஓகேப்பா. இந்த படம் ஜனநாயகனுடைய நிலைமை என்ன ஆகும் தொடர்ந்து நல்லாவே தெரியுது. ஒரு ஒரு அப்பட்டமான அரசியல் அழுத்த பின்னணி இருக்குது. ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்க வந்து கூட்டணிக்கு வந்துருங்க. முதல்வர் வேட்பாளர் நான் இல்லை, துணை முதல்வர் பதவி கொடுக்குறேன். யாரு? பவன் கல்யாண் மாதிரி தெலுங்குல கொடுக்குறேன். உங்க கொள்கை கோட்பாடெல்லாம் கொஞ்சம் தளர்வாக்கிங்க. ஓரணியில எல்லாரும் கொண்டு வந்து ஒரு நிறுத்துறோம், அதுக்கு நீங்க வந்து முட்டுக்கட்டியா இருக்கிறீங்க. உங்ககிட்ட அவ்வளோ ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, ஒரு இளைஞர்கள் ஓட்டும் பெண்கள் ஓட்டும் இருக்குது, உங்களை விட மாட்டோம். அதுக்கு இதை ஒரு பகடையாக பயன்படுத்துகிறார்களா அப்படின்ற ஒரு டவுட்டு, பெரும் டவுட்டாக இருக்குது. இன்னொரு தரப்பு, இன்னொரு நண்பர் ஒருத்தர் பேசியிருக்கிற மாதிரி சொன்னார் வந்து, இல்லைங்க, இது இந்த தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க இல்ல, அது வரைக்கும் அப்படியே இந்த படத்தை வந்து அழகழிச்சு கொண்டு போய் தேர்தல் தேதி அறிவிச்சிட்ட பிறகு அவங்க ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சிருப்பாங்க. வந்து இந்த கட்சியை சார்ந்தவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தா அவருடைய கட்சிக்கு ஆதரவாக சில வசனங்கள் பேசியிருக்காங்க, காட்சிகள் இருக்குதா, அல்லது எதிர்கட்சி இப்போ டிஎம்கே இருக்குது, இப்போ பிஜேபி இருக்குன்னு வச்சுங்க, இப்போ எங்க கட்சியை தாக்கி எங்க கட்சியை விமர்சனம் பண்ணி இந்த திரைப்படத்துல காட்சிகளும் வசனமும் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு புகார் கொடுத்தா அவங்க ஒரு குழு அமைச்சு இந்த படத்தை பார்க்க வைப்பாங்க. பார்க்க வச்சு இந்த படத்துக்கு வந்து தேர்தல் வரைக்கும் வந்து இதை தடை செய்யலாம், தேர்தல் முடியும்னா அதுக்கப்புறம் நீங்க ரிலீஸ் பண்ணிக்கங்க. இல்லைன்னா அவங்க வந்து மறுபடியும் சென்சாருக்கு போய் அந்த தேவையில்லாத காட்சியெல்லாம் கட் பண்ணி தூக்குங்க, நீங்க ரிலீஸ் பண்ண விரும்புனா அப்படின்னு ஒரு நிர்பந்தமும் வரலாம். இவ்வளவு பெரிய அழுத்தம் ஒரு திரைப்படத்துக்கு. சில பேர் சொன்னாங்க, எம்ஜிஆர் மாதிரி விஜய் ஒரு காட்சியில சாட்டை எடுத்து எம்எல்ஏ எம்பி பூரா பேரையும் வந்து ஒரு ரூம்ல தள்ளி அடி அடி நடிக்கிறாரு அப்படின்னு முழுமையா திரைப்படம் பார்க்கல வந்து அது ஒரு காட்சி. அது வந்து இந்த எம்ஜிஆருடைய அரசியல் தொடாதவர்களே யாரும் கிடையாது. வந்து எம்ஜிஆருடைய அரசியல் தொட்டு தான் ஆகணும். எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு செல்வாக்கு இருந்ததோ அது மாதிரியான ஒரு செல்வாக்கு விஜய்க்கு வளர்ந்து கொண்டு வருகிறது, இருக்கிறது என்பது அப்பட்டமான உண்மை. இதை எல்லாரும் அறிவாங்க. அதனால் அவர் வந்து எம்ஜிஆர் அரசியலையே எம்ஜிஆர் வந்து ரோல் மாடலாக எடுத்து பண்றதுலையும் தப்பு கிடையாது. அவரும் இந்த மாதிரியான விமர்சனங்களை சந்திச்சு வந்தவர் தான்.
எம்ஜிஆரையும் கூத்தாடின்னு சொன்னவங்க தான், எம்ஜிஆரையும் மேக்கப் போட்ட மூஞ்சின்னு திட்டினவங்க தான், எம்ஜிஆருக்கு ஒழுங்காக தமிழ் பேசவே தெரியாதுன்னு சொன்னவங்க தான். எம்ஜிஆர் வந்து கதாநாயகியை சுற்றி சுற்றி மரத்தை சுற்றி வரக்கூடிய ஒருவர் வந்து இவர் என்ன மக்களுக்கான ஆட்சியை தந்துட போறாரு அப்படின்ற கடுமையான விமர்சனங்கள். இதே தான் இங்கேயும் வந்து விஜய்க்கும் A4 ஷீட்டுன்றாங்க வந்து யாரோ எழுதி கொடுத்தது பேசுறேன்னு, இவருக்கு என்ன தெரியும் அரசியல் அப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள் ஒரு பயம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய் தனிச்சு நின்று ஓட்டை பிரிச்சிடுவாரோ, கொலாப்ஸ் ஆக்கிடுவாரோ, ஓட்டெல்லாம் செதஞ்சு போயிடுமோ அப்படின்ற ஒரு வருத்தமும் இருக்குது ஒரு பக்கம் வந்து. அது எப்படி தான் இவரை பண்றது அப்படின்னா, இந்த பக்கம் வந்து ஜனநாயகன் படத்தை இப்போ தயாரிப்பு நிறுவனம், அதாவது தயாரிப்பு நிறுவனம் நான் கேள்விப்பட்டது அவங்க கர்நாடகாவில் பெரிய ஆள், பெரிய பில்டர், கனிம வளங்கள்லாம் வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, அரசாங்கமே அதுக்கான பர்மிஷன் கொடுத்துருக்குது, அவங்கக்கிட்ட அவ்வளோ செல்வம் இருக்குது. அப்படி இப்படின்னா கூட ஒரு பழமொழி வந்து குன்றி தின்றால் குன்றும் ஆளும் அப்படின்னு வந்து, நீங்கள் தான் என்னதான் பணம் இருந்தாலும் ஒரு பக்கம் இதில் ஒரு 500 கோடி அவங்க பட்ஜெட்டில் போட்டிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனால் இப்போ வந்து தமிழ்நாடு தேட்டர்கள், ஓவர்சீஸு, மற்ற ஸ்டேட்டு எல்லாத்துக்கும் வியாபாரம் பண்ணியிருக்காங்க, ஓடிடி வியாபாரம் பண்ணியிருக்காங்க, சேட்டலைட் வியாபாரம் பண்ணியிருக்காங்க, ஆடியோ வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க வந்து இப்போ கொடுத்த காசுக்கு வந்து ஏங்க நாங்கள் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோங்கன்னு எல்லாரும் கையிலேருந்து காசு கொடுத்துருக்க மாட்டாங்க இல்லைங்களா, நாங்கள் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்களுக்கே ஒரு 500 கோடி ரூபாய் முடங்கிட்டா தானே ஆகிப்போச்சு வந்து. இது வந்து ஒரு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. இதே கேவிஎன் நிறுவனத்துக்கு இன்னொரு பிரச்சனையும் வந்துருக்குது பாருங்க வந்து. இந்த டாக்ஸிஸ்ன்னு ஒரு படம், யஷ் நடித்த படம், கடந்த 8ஆம் தேதி அதனுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு வந்து. யஷோடைய பிறந்தநாள், KGF hero. அதில் வந்து ஒரு காரில் ஒரு காட்சி ஒன்று இருக்குது ட்ரெய்லரில். அது வந்து உண்மையிலேயே எப்படி இந்த காட்சி வந்து இப்படி ஒரு டைரக்டரு கீது மோகன்தாஸ் நடிகை அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு மோசமான ஒரு காட்சி. அந்த காட்சி வந்து யூடியூபுக்கு சென்சார் கிடையாது வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்தது வந்து அந்த படத்துக்கு. என்னங்க இது வந்து, ஏன்னா யஷ் மாதிரியான ஒரு ஹீரோ வந்து ஒரு ஸ்டேட்டில் மட்டும் ஃபாலோ பண்ண வந்து சவுத் இந்தியா முழுக்க அவருக்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்க, நார்த்லேயே இருக்கிறாங்க. இப்படி ஒரு படத்தை ஒரு காருக்குள்ள ஒரு காட்சி, இப்படி ஒரு மோசமான காட்சியை நீங்கள் எப்படி அனுமதிச்சிங்கன்னு சொல்லி மகளிர் ஆணையம் வந்து அந்த படத்திற்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னா, யூடியூபுக்கு சென்சார் இல்லை அப்படின்னு பொழுது இப்போ மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு சென்சார் இது பண்ணுங்க. ஏன்னா கடந்த காலங்களில் இது மாதிரி வெப் தொடர்கள், குறும்படங்கள் இதுக்கெல்லாம் வந்து சென்சார் பண்ணியிருக்காங்க, மியூட்டும் கட்டும் கொடுத்துருக்காங்க. ஒன்று இந்த யூடியூப்லேருந்து இந்த காட்சி நீக்குங்க, இல்லைன்னா வந்து நாங்கள் சொல்கிற சென்சார் வந்து இது பண்ணுங்க, இந்த திரைப்படத்துக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். இப்போவே இப்போ கேவிஎன் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட ஜனநாயகனுக்கு 500 கோடி ரூபாய் முதலீடு அப்படின்னா டாக்ஸிஸ் படத்துக்கு கிட்டத்தட்ட 500-600 கோடி ரூபாய் முதலீடு. படம் வரதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு வந்து. இங்கே வந்து தயாரிப்பு நிறுவனம் ஒரு பெரிய அழுத்தத்தில் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு விஜய் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு, அது ஒரு விமர்சனமா. விஜய் எது பண்ணாலும் ஏம்பா ஒரு பக்கம் வந்து கொள்கை எதிரி அவங்கள வந்து விமர்சிக்கல அப்படின்னா பாத்தீங்களா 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 இவர் வந்து பிஜேபியோடைய பி டீமு, அரசியல் எதிரி திமுகவை தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் உள்ள சேர்ந்த உடனே பாருங்க காங்கிரஸ் கூட ஒரு ரகசிய தொடர்புல இருக்காரு அப்படின்னு. சீமான் ஆதரவா பேசினா எங்க நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் ஒரு கூட்டணி இருந்துகிட்டே தாங்க இருக்குது வந்து கடைசி நேரத்தில் பாருங்க அப்படின்னு எங்க போனாலும் விஜய் மீதான தவெக மீதான விமர்சனம். இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. தைப்பொங்கல் வாழ்த்துக்கள், வளமும் நலமும் குவியட்டும், நல்ல மக்கள் சுபிட்சமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னதை வந்து இந்த தை மாசத்தை தை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னது வந்து திமுக தான். அதனால அவங்க தானே சொன்னாங்க, இவர் ஏன் வந்து தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றாரு, புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்க இவர் வந்து திமுக கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு, தவெகவும் திமுக இது எங்க ஒரு டைலாக் ஒரு வாழ்த்து சொன்னான்னா தமிழ் புத்தாண்டு வரப்போகுது ஏப்ரல் மாசம், தைப்பொங்கலை வந்து தை மாசம் தமிழ் புத்தாண்டுன்னு அவரும் சொல்றாரு. இப்படி தொடர்ச்சியா இதெல்லாம் இருக்கும்பொழுது சரி ஜனநாயகம் இவ்வளவு பேசுறியாப்பா, ஜனநாயகம் 26 வருமா, 22 வருமா, அல்லது பிப்ரவரி முதல் வாரம் வருமா, அல்லது வராமலே இதை முடக்கிடுவாங்களா, விஜய் என்னதான் பண்ண போறாரு, கேவிஎன் நிறுவனம் என்னதான் பண்ண போகுது அப்படின்னு பொழுது ஒட்டுமொத்தமாக விஜய் இப்ப நினைச்சாருன்னு வச்சுங்க, சரியா நீங்க இவ்வளோ இது பண்றீங்க, நீங்க வந்து என்ன ட்ரிகர் பண்றீங்க, இவ்வளோ அழுத்தம் கொடுக்குறீங்க, இதை நான் வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், நெட்ஃப்ளிக்ஸோ அமேசானோ யாரு பிரமாதமான ரேட் கொடுக்குறாங்களோ அள்ளிடுவாங்க வந்து. இப்போ தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வந்து பணத்தை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம். அவங்க ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, உண்மையிலேயே அவங்களுக்கு இதான் ஜனநாயகன் தான் அவங்களுக்கு ரியல் பொங்கல் வந்து 2026 நம்ம தேட்டர்லாம் ஜே ஜே ஜேன்னு கூட்டம் இருக்க போகுதுன்னு நினைச்சா இப்படி பண்ணிவிட்டாங்களே சாமின்ட்டு ஓகே வேற வழி கிடையாது அப்படின்னும் பொழுது அந்த காசை வாங்கிக்கிட்டாங்கன்னா ஓடிடியில் அந்த படம் ரிலீஸ் ஆனால் இதுக்கான ஆதரவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஜாம் ஆயிடும். எது ஜாம் ஆயிடும்? நெட்வொர்க்கே ஜாம் ஆயிடும். அந்த அளவுக்கு மொச்சிடுவாங்க கூட்டம். ஸ்கிரீன் கட்டி படம் பார்ப்பாங்க வந்து, கும்பல் கும்பலா படம் பார்ப்பாங்க வந்து, கொண்டாட்டமா படம் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு தியேட்டர்ல இருக்கிற கொண்டாட்டம் இதுல இருக்காது. ஒருவேளை திரும்ப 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 ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க, இந்த படத்துக்கு இதுதானப்பா பேசு, ஓடிடி கிட்ட பேசு அப்படின்னா அவங்க 10 மடங்கு விலை கொடுத்து வாங்குவதற்கு ரெடியா இருக்காங்க, அதை சம்பாரிச்சிடுவாங்க. இல்லை பர்சன்டேஜ் அடிப்படையில் கூட வாங்கிப்பாங்க வந்து இட்டு. அப்படி ஒரு முடிவுக்கு விஜய் வருவாரா அப்படின்போது கடைசி படம் வந்து ஒரு தியேட்டருக்காரங்களும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்களும் அவங்க வந்து ஒரு மனசு நொந்து, ஏன்னா அவங்களே ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது வந்து, நீங்க உங்க முடிவை மாத்திங்க சார், வாங்க வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க, நீங்க அரசியலுக்கு போங்க, முதல்வர் ஆகுங்க, எதிர்கட்சி தலைவர் ஆகுங்க, எது வேணாலும் ஆகுங்க, வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, Tamil Cinema வுடைய ஆக்சிஜன் உங்க படம் தான், நீங்க தான் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதா இருக்கிறாங்க. அதை விஜய் ஏத்துக்கிறாரு. இப்படி ஒரு மனநிலை வரும். இன்னும் நீங்க வந்து திரும்பவும் கடுமையான அழுத்தம் ஜனநாயகனுக்கு கொடுத்தால் விஜயோடைய முடிவு ஓடிடி அதுதான் இருக்கும். தயாரிப்பு நிறுவனம் அதுக்கு ஒத்துக்கும். ஏன்னா தியேட்டரை தாண்டி ஒரு பெரிய லாபம் அதில் இருக்குது வந்து.
எப்படியா இருந்தாலும், ஏன்னா ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, நீங்கள் ஓடிடிலாம் போடுங்க, கேபிள் டிவிலாம் போடுங்க, டிவிலாம் போடுங்க, என்னைக்கு ஜனநாயகனை பார்க்குறோமோ அன்னைக்கு தான் நாங்கள் பானையை வச்சு பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாட போகிறோம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது முழுக்க முழுக்க விஜயோடைய தவெகவுடைய வளர்ச்சிக்கான ஒரு அரசியல் அழுத்தம், விஜய்க்கான அரசியல் அழுத்தம் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.